எல்லாருக்குமே தெரியும், உலகத்துடைய மிகப்பெரிய மாவீரன் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா மாவீரன் அலெக்சாண்டர்னு சொல்லி அன்னைக்கும் சொன்னாங்க, இன்னைக்கும் சொன்னாங்க, என்னைக்கும் சொல்லுவாங்க. அந்த அலெக்சாண்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிறந்து வளர்ந்து வள வரலாறு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்லி கேட்டோம்னா, மாவீரன் அலெக்சாண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய மெசடோனியாவில் பிறக்கிறாரு. ஓகேங்களா? அவங்க அப்பா ஒரு ராஜா. இவருடைய குருநாதர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அரிஸ்டோட்டில் தான் வந்து அலெக்சாண்டருடைய குருநாதர்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து தன்னுடைய மகனுங்கெல்லாம் வந்து கூப்பிட்டு இவங்கெல்லாம் குதிரை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நல்ல குதிரை நாட்டில் யார் யார் வச்சிருக்கிறீங்களோ பக்கத்து நாட்டில் தான் சரி ஒரு குதிரையை கொண்டு வாங்க, எங்களுக்கு எந்த குதிரை பிடிச்சிருக்கோ நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்க குதிரையெல்லாம் மக்கள்லாம் கொண்டு வரும்போது ஒரு கருப்பு கலர் குதிரை மட்டும் துள்ளி குதிச்சிட்டு இருக்குது. பார்த்தோன்னே கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் இந்த குதிரை எதுக்குமே ஆகாது, வேலைக்கே ஆகாது இல்லையா, சம்மந்தமே இல்லாமல் குதிச்சிட்டு இருக்கு, இந்த குதிரை வேலைக்கே ஆகாது, வேணவே வேணாம்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த டைமில் திடீர்னு முடிவு பண்ண அலெக்சாண்டர் கூட்டத்தில் குதிக்கிறாரு. குதிச்சு அந்த குதிரை என்ன காரணத்தினால குதிக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாரு. அதாவது அந்த குதிரை வந்து அது வந்து உச்சி பொழுது தன்னுடைய நிழல் கீழே இருக்குது, அதை பார்த்து அது பயந்துட்டு குதிக்குது. அதை புரிஞ்சுக்கிட்ட அலெக்சாண்டர் அந்த குதிரையை ஆப்போசிட் டைரக்ஷனில் திருப்பி வைக்கிறாரு, அதோட நிழல் தெரியாத மாதிரி. ஸோ அந்த குதிரை காம் டவுன் ஆகுது. அதை பிடி இந்த குதிரையை பார்த்துட்டு இந்த விஷயத்தை செஞ்ச வாட்டி மாவீரன் அலெக்சாண்டரே தன்னோட வாழ்நாள் முழுக்க அவர் அந்த திருப்பி வச்ச அந்த கருப்பு கலர் குதிரையை தன்னுடைய குதிரையை தன்னுடைய வெஹிக்கிளாக மாற்றிக்கிட்டாரு. ஓகேங்களா? இது வந்து அவருடைய வெஹிக் அந்த குதிரையை அவர் தேர்ந்தெடுத்ததுலேருந்து ஒரு சுவாரஸ்யமான கதை. அவங்க அப்பா இறந்த பிறகு இருபது வயசுல இவர் ராஜாவாகிறாரு. இருபது வயசுல ராஜாவான வாட்டி இவங்க அப்பா வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு பேரரசு. இவங்க அப்பாவுக்கு அந்த சிற்றரசர்கள்லாம் இருந்துக்கிட்டு அவங்க அப்பா இருந்த வரைக்கும் தான் நாங்கள் கட்டுப்பட்டோம், இனிமேல் இவருக்கெல்லாம் நாங்கள் கட்டுப்படணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக பேசுகிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இரும்பு கரம் கொண்டு அடக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் போய் சண்டை செஞ்சு போரிட்டு எல்லாரையும் தோக்கடிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து இவங்க அப்பங்காலத்துலேருந்தே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமான இடமா இருந்த இடம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெர்சியா. பெர்சியாங்கிற நாடு அலெக்சாண்டரோட அவங்க அப்பங்காலத்துலேருந்தே சண்டைக்கு போய் தோத்து தோத்து போயிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, எங்கள் அப்பன் செய்யாததை நான் செஞ்சு காட்டுறேன், எங்கள் அப்பன் உள்ள செய்ய முடியாத நான் செஞ்சு சாதனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நேராக போகிறாரு, சண்டைக்கு போகிறாரு. சண்டை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்ச வாட்டி வராரு. வந்தவொடனே மக்கள் என்ன சொல்கிறாங்க, மந்திரிங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி எகிப்துன்னு ஒரு நாடு இருக்குது, அங்கே போனால் தங்கம் இருக்குதான், வைரம் இருக்குதான், வைடூரியம் இருக்குதான்னு சொல்லி கிளப்பி போடுறாங்க. இவர் ஒன்று என்ன பண்ணுறாரு, ஒரு படையை கூட்டிட்டு ஒரு நாற்பதாயிரம் பேர் கூட்டிட்டு மலை மலை எகிப்துக்கு போகிறாரு. எகிப்துக்கு போனால் அங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற அன்னைக்கு காலத்து ராஜா என்ன பண்ணுறாங்க, வாங்க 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 வாங்க, எங்களை அடிமையாக வச்சிருந்த பெர்சியாவே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நீங்கள் தான் இனிமேல் எங்களுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவர் உடனே என்ன பண்ணுறாரு, என்னடா இது போருக்கு வந்தால் இவங்க வெள்ளை கொடி காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லி போகிறாரு. அப்படி போன வாட்டி வந்து இவர் கேட்குறாரு, இந்த மாதிரி உங்கள் நாட்டில் எகிப்தில் பிரமிடுன்னு இருக்குது, அதில் என்ன புதையெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க ஐயா அதில் புதையல் இருக்கிறது உண்மை தான், ஆனால் எங்களால் கண்டுபிடிக்க முடியல, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, அது அந்தளவுக்கு ரொம்ப சீக்கிரட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் எது வரைக்கும் உள்ளாடி போய் பார்த்தீங்களோ கடைசி கேட்டு எது என்ட்ரன்ஸ் இருக்குதோ அங்கே என்னை வச்சு பூட்டி போடுங்க, நாளை காலையில் வாங்க அப்படின்றாங்க. நாளை காலையில் இவங்க உள்ளாடி வச்சு பூட்டி விட்டு நாளை காலையில் வந்து பார்க்குறாங்க. நாளை காலையில் வந்து பார்க்கும்போது இவர் அந்த எகிப்து பிரமிடோட உச்சியில் இருக்கிறாராம். இவர் சொல்கிறாரு, மக்கள்லாம் கேட்குறாங்க எகிப்தியன்ஸ்லாம், ஐயா நாங்களாம் யாருமே உள்ளாடி போய் பூட்டிவிட்டா வெளியில் வரவே முடியாது, அதுவும் நீங்கள் எப்படி விடியறதுக்குள்ள உச்சியில் போய் ஏறி நின்னீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு மாவீரன் அலெக்சாண்டரு, அங்கே நான் என்ன பார்த்தேன், அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு நான் வெளியில் சொன்னேன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. இந்த எகிப்துக்குள்ளே நான் பார்த்த விஷயங்கிறது என்னோட மறைஞ்சு போட்டோம், அதை பற்றி யாரும் இனிமேல் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட கண்டுபிடிக்க முடியாத, உணர முடியாத, தெரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அதாவது இயேசு பிறக்கிறதுக்கு முந்நூறு வருஷம் முன்னாடியே பிறந்த அலெக்சாண்டர் அப்படிங்கிறவர் அன்னைக்கே பார்த்துட்டாரு. ஓகேங்களா? ஆனால் அது அவர் வந்து எதையுமே வெளியில் சொல்லாம விட்டுட்டாரு. அங்கே போய் எகிப்தையும் பிடிச்சிட்டாரு, பெர்சியாவையும் பிடிச்சிட்டாரு, எகிப்தையும் பிடிச்சிட்டாரு. அப்போ அவங்க கூட அந்த மந்திரிகளை அடுத்து சொல்கிறாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்தியா அப்படிங்கிற பூமி வந்து அன்னைக்கு மென்ஷன் பண்ணுறாங்க. அங்கே போனோம்னா நாமெல்லாம் பாலைவனத்தில் இருக்கிறோம், அதெல்லாம் நல்லா வளமான பகுதி, அங்கே போனோம்னா நிறைய நம்ம எடுத்துகிட்டு வரலாம், ஜெயிச்சோம்னா நிறைய பொருள் கிடைக்கும் நம்மளுக்குன்ட்டு. அவர் அங்கேருந்து படையை கூட்டிகிட்டு வர்றாரு. தமிழில் புருஷோத்தமன் சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் அவருடைய பேர் வந்து புருஷோத்தமன். அதாவது அந்த இன்னொரு மொழியில் வந்து போராஸ் அப்படிம்பாங்க. அந்த மன்னனை வந்து சந்திக்கிறாரு. யார்? மாவீரன் அலெக்சாண்டரு. சண்டை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, ஒவ்வொரு நாளாக போ தோற்றுக்கிட்டே வர்றாரு புருஷோத்தமன். நாலு நாள் போர் நடக்குது, மூணு நாள் தோற்று போகிறாரு, நாலாவது நாள் விடிஞ்சா போர். மாவீரன் அலெக்சாண்டர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு நாளும் குதிரையில் போய் திருட்டுத்தனமாக போய் ஆப்போசிட் டென்னில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்பார். போகும்போது குறுக்கில் ஒரு ஆறு, இவர் மூணு நாள் போய் ரெண்டு நாள் போயிட்டு வந்துட்டார். மூணாவது நாள் போகும்போது தண்ணி வெள்ளம் நீரோட்டம் அதிகமாக இருந்துச்சு. இவர் உள்ளாடி குதிச்சு போயிட்டு ரிட்டன் வரும்போது நீரோட்டம் அதிகமாக தண்ணியில் மாட்டிக்கிட்டாரு. ஒருத்தன் உள்ளாடி குதிச்சு காப்பாற்றி விட்றான் அந்த அலெக்சாண்டரை. இவர் வந்துட்டு உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டப்ப கையில் ஏதோ ஒரு தழும்பு மாதிரி காட்டுறாப்புல. காப்பாற்றினால காப்பாற்றிட்டு பத்திரமா போயிட்டோன்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. விடிஞ்ச அடுத்த நாள் போரில் வந்து புருஷோத்தமன் தோற்று போயிடுறாரு. தோற்று போன வாட்டி கையை கட்டி நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சுட்டு அலெக்சாண்டர் கேட்குறாரு, நான் உன் நாட்டை வாங்கிட்டே கொடுத்துறேன் போராஸ், நீ என்ன பண்ணு, என் உயிரை நேற்று ஒருத்தன் காப்பாற்றி விட்டான், அவன் யாருன்னு என் முன்னாடி கொண்டாந்து நிறுத்து, நான் வந்து உன் நாட்டையும் உன்ட்ட விட்டுறேன் அப்படின்ட்டு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கையில் அந்த தழும்பை காட்டுறாரு. பார்த்தோன்னே அலெக்சாண்டர் ஆடி போயிட்டாப்புல, என்னடா இது, ஏன் முன்ன அவன் கரெக்டாக அவுத்து விடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு கேட்குறாரு. ஆமாம், நானே உன் எதிரி, உன்னை நான் வந்து போர் செஞ்சு ஜெயிக்கிறது தான் வந்திருக்கிறேன், நேற்று நான் தண்ணியில் மாட்டி சாவ கிடந்தேன், நீ எதுக்கு என்னை காப்பாற்றின அப்படின்ட்டு. உடனே போரா சொல்கிறாரு, எதிரியாக இருந்தாலும் சண்டை செஞ்சு தான் அவனை ஜெயிக்கணுமே தவிர அவன் ஆபத்தில் இருந்தால் காப்பாற்ற தான் பார்க்கணும், வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்ட்டு. அதில் உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த நாட்டை அவர்கிட்டே கொடுத்துட்டு கையெடுத்து கும்பிட்டு கிளம்பியிருக்கிறார் ரிட்டன் அடுத்த நாட்டுக்கு போகலான்ட்டு. கூட இருந்த ஆளுங்களாம் இருந்துட்டு எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் பார்க்கும்போது ரொம்ப டயர்டாகிறாங்க, ரொம்ப ஏங்கி போய்க்கிறாங்க. சரி வாங்க திரும்ப நாட்டுக்கே போகலாம், போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ரிட்டன் வரலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி போன வாட்டி என்ன ஆகுது, இவர் வந்து மலேரியா அட்டாக் ஆகுது. ஆமாம், அன்னைக்கே கொசு கடினால இவர் மலேரியா அட்டாக் ஆகுது. முப்பத்தி ரெண்டு வயசில் இறந்து போகிறார். முப்பத்தி ரெண்டு வயசில் இறந்து போகும்போது சொல்கிறாரு, நான் இவ்வளோ தூரம் எல்லாம் சம்பாரிச்சேன், ஆனால் நான் சாகும்போது எதையுமே எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிட்டு இறந்து போய்க்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு பார்ட் ஒன் வீடியோவை இதை நான் சொல்லியிருக்கிறேன். பார்ட் டூ வீடியோ சீக்கிரமாக பேசலாம்.